வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ பார்க்குறது என்னென்னா, அம்மன் கோவில் கிழக்காலே படத்தில் விஜயகாந்த் ராதாவின் காரை உடைக்கும் காட்சி எடுத்த இடம். அந்த இடம் எங்கே இருக்குதுன்னா, நாம் காரமடையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா, அதாவது மஞ்சூர் வழியாக போகிற வழியில் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா குருந்தமலைங்கிற ஒரு ஊர் வரும். அங்கே தான் இந்த படம் எடுத்தாங்க. இந்த சீன் வந்து இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருப்பது பார்த்திங்கன்னா அது குருந்தமலை கோவில். பாருங்கள், அந்த சீன் இப்போ வரப்போகுது. இந்த கோயிலுக்கு மேட்டுப்பாளையத்துலேருந்துமே வரலாம். மேட்டுப்பாளையத்துலேருந்து தோலம்பாளையம் வழியாக வந்தால் அந்த வழியாகவும் வரலாம். நீங்கள் வந்தீங்கன்னா
அதுதான் பாருங்க.
இந்த கோயில் வந்து அதாவது அனுமார் கோயில் குருந்தமலை கோயிலுக்கு நேர் எதிர எதிராலேயே இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் ராதா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு விஜயகாந்த் சார் வந்துட்டு நேராக வந்து வண்டியை உடைப்பார். என்ன காரணத்துக்காக உடைக்கிறாருன்னா, அதாவது ராதா வந்துட்டு விஜயகாந்த் சாரோட ஹார்மோனிய பெட்டியை கார் விட்டு ஏற்றி உடைச்சிட்டு வந்துடுவாங்க. அதனால் அந்த கோபத்தில் வந்துட்டு விஜயகாந்த் வந்து ராதாவோட காரை உடைக்கிறதுக்காக வருவார். இந்த இடத்துல தான் ராதா ராதாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்தையுமே நான் வந்து காமிச்சிருக்கிறேன், நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்கள், இந்த இடம் வந்து நிறைய படம் எடுத்திருக்கிறாங்க. பட் நாம் இப்போ வந்து அம்மன் கோவில் கிழக்காலைங்கிற படத்தை மட்டும்தான் இப்போ போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பாட்டுக்கு நான் அடிமைன்னு ஒரு மிகப்பெரிய ஹிட் படம், ராமராஜன் ரேகா நடித்த படம். அந்த படத்தில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி படம் இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. அதனால் அதை முழுசாக தனியாக ஒரு வீடியோவே போடணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழியில் இருக்கிற கொஞ்சோண்டு தண்ணியிலையும் கூட தாமரை செடி இருக்குது. பாருங்கள், தெரியுது உங்களுக்கு நல்லா. மிகவும் இயற்கை காட்சிகள் நிறைந்த இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்தாகணும். வந்து நீங்கள் நம்ம முருகன் அருளையும் அம்மன் அதாவது அனுமான் அருளையும் பெற்று நீங்கள் தரிசித்துட்டு போகணுன்னு உங்களை அன்போடு வேண்டுறேன். பாருங்கள், இப்போ அந்த காரை உடைச்ச சீனெல்லாம் லைனாக வருங்க. பாருங்கள், முடியாடுறாரு விஜயகாந்த். பார்த்தீங்களா? அது ஓ ஓடி வந்து விஜயகாந்த் காரை உடைக்கிறதுக்கு வராரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காரை உடை உடைக்கிற சீன் வரும். அதுக்கடுத்தது ராதா வந்து தடுக்கிற சீன் வரும். நீங்கள் அதையெல்லாம் இனி தொடர்ச்சியாக பார்க்க போகிறீங்க.
இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். பாருங்கள், இனி அடுத்தது காரை உடைக்கிற சீன் வரும் பாருங்கள். சரிங்களா, கண்ணாடி உடைச்சிட்டாரு. அடுத்தது ராதா வந்து தடுப்பாங்க.